Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 24/7/2025 Karunya plus 582வது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நம்பர் தெளிவாக இல்லை. செகண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 220, அதாவது லாஸ்ட்டு 3 டிஜிட் நம்பர் 277. அதே மாதிரி செகண்ட் நம்பர் 110 657. ட்ரையலே நம்ம ஃபுல் guessing வந்துச்சு. இருந்தாலும் நமக்கு வின்னிங் நமக்கு கிடச்சிருக்கு. 678 572 ரிசல்ட்டு. 678 572 நம்ம ரிசல்ட் வந்தது. நம்ம ஆல் போர்டில் 7 கொடுத்துருந்தோம், 5 கொடுத்துருந்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நம்ம 5 7 எடுத்திருந்தோம். ரிப்பீட்டட் நம்பர் 5 7 மட்டும்தான். பட் ஏ போர்டில் 5ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் 7ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. ஏ போர்ட்லேயே 2 வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னா 7க்கு பவர் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். 757 நம்பர் 7க்கு பவர் 2 வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் மிஸ் ஆகி போச்சு, ஃபுல் வின்னிங். ஆனால் நமக்கு பாக்ஸில் எடுத்திருந்தீங்கன்னா வின்னிங் வாங்கியிருக்கலாம். 257 அப்படிங்கிற நம்பர் நம்ம டைரெக்டாக கொடுத்துருந்தோம். ஃபுல்லாகவே 7 5 மட்டும்தான் பேர் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஏபிசிஏசியில் 57 கொடுத்துருந்தோம். 57 கொடுத்துருந்தோம். திருப்பி கொடுக்கல சப்போர்ட்டு 27 கொடுத்துருந்தோம். 72 வந்துருந்துச்சு. ஏபிசிஏசியில் 57 வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும். 5 7 2 1 இதுதான் ஸ்ட்ராங் நம்பரை நம்ம ரிப்பீட்டடாக எடுத்திருப்போம். நம்ம போர்ட்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி 5 7 1 2 தான் ரிப்பீட்டடாக எடுத்திருப்போம். அந்த 4 நம்பர் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா நல்லா வின்னிங் வாங்கிடலாம். ஸோ கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் தெளிவாக அந்த மாதிரி நம்ம என்ன மெத்தட் கொடுக்கணும்னு அதை பாருங்கள். தொடர்ச்சியாக வின்னிங் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் யாரும் ஷேர் பண்ணுறதுல கூட சுத்தமாக வியூஸ் இல்லை. ஏன்னா நமக்கு யூடியூப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதால வியூஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அப்படியே போகுதுன்னு பார்க்கலாம் தொடர்ச்சியாகவே. இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. 24/7/2005 காருண்யா ப்ளஸ் 582வது Draw. பெண்டிங் நம்பர் பார்த்துடலாம். பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரில் இருக்குது நமக்கு. ஏ போர்டில் 9ஆம் நம்பர் 22 நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம 9ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம். ஏ போர்டில் 9. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் லிமிட்டாகவே எடுத்துக்கங்க. பம்பர் முடிச்சு அடுத்த நாள். அதே மாதிரி ஏ போர்டில் 5ஆம் நம்பர் வந்து 11 நாள் ஆச்சு. ஸோ நேற்று பம்பரில் வந்துருச்சு 5ஆம் நம்பர். இருந்தாலும் நமக்கு ஏ போர்டு பெண்டிங் நம்பரில் 5ஆம் நம்பர் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் 9 5 இருந்தால் எடுத்துக்கோங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 18 நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் 17 நாள் ஆச்சு. பி போர்டு பெண்டிங் நம்பர் 5 2 எடுத்திருக்கோம். சி போர்டில் 9 16 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் 37 நாள் நம்ம மூணாம் நம்பர் வராமல் இருக்குது. ஸோ சி போர்டில் அஞ்சாம் நம்பர் 28 நாள் ஆச்சு. நம்ம இன்றைக்கி நமக்கு போர்டில் மறுபடியும் ஏபியில் 5 இருக்குது, அதே மாதிரி ஏ போர்டில் 9 இருக்குது, பி போர்டில் 2 இருக்குது. அதை நோட் பண்ணிக்கோங்க. பெண்டிங் நம்பர் சார்ட்டு தான். பெண்டிங் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. பெண்டிங் நம்பரை நமக்கு வந்து ஏ போர்டில் 2 நம்பரில் ஆட் பண்ணியிருக்கேன். ட்ரெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4 நம்பரும் 1ஆம் நம்பர் தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இன்றைக்கி நமக்கு ட்ரெண்டிங்கில் எடுக்கலை. அதே மாதிரி பி போர்டில் 1 4 தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. சி போர்ட்லையும் 7 6 ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ நமக்கு கெஸிங்ஸில் 6ஆம் நம்பர் சி போர்டில் இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் 6ஆம் நம்பர் இருந்தால் மேட்ச் பண்ணிக்கோங்க. ட்ரெண்டிங் நம்பரையும் பெண்டிங் நம்பரையும் மேட்ச் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்காங்க. ஏன்னா தொடர்ச்சியாக அதில் ஒரு வின்னிங் இருந்துகிட்டு தான் இருக்குது. அதை நோட் பண்ணவங்களுக்கு தெரியும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. டி நம்பர் பாருங்கள். போர்டில் டி நம்பர் 0 அல்லது 3 எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். என்னோட கெஸிங்ஸில் டி நம்பரில் 0 எடுத்திருக்கோம். உங்கள் கெஸிங்ஸில் 3 வந்தாலும் எடுத்துக்கோங்க, சப்போர்ட் எடுக்கிறவங்க. அதே மாதிரி ஏ போர்டில் 5 2 9, பி போர்டில் 4 8 2, சி போர்டில் 1 6 3 எடுத்திருக்கோம். இதில் ரிப்பீட்டட் நம்பர் 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. ஏ போர்டில் 5 2 9, பி போர்டில் 5 8 2, சி போர்டில் 1 6 3. ஸ்கிரீன் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. all board பார்த்தீங்கன்னா என்னோட கெஸிங்ஸில் இன்றைக்கி 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. சி போர்டில் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நான் சி போர்டில் அனலைன் பண்ணுறேன். உங்கள் கெஸிங்ஸில் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. நான் ஆல் போர்டில் நோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஏபியில் 5ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். ஏபியில் 5 எடுத்திருக்கேன். ஸோ சி போர்டில் 1ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஏசி பாருங்கள். நம்மளோட கெஸிங்ஸில் 51 21 28 58 25 59 91 55 26 ஒரு 9 நம்பர் பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்போர்ட்டாக எடுக்கல. ஸோ ஒரே பம்பை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் எடுத்திருக்கோம். ஸோ லிமிட்டாக எடுக்கிறோம். அதனால் நான் பேர் பண்ணி டேரெக்டாக அந்த நம்பர்ஸில் நான் மேக் பண்ணி கொடுத்துருக்கேன். 51 21 28 58 25 59 91 55 26 ஒரு 9 நம்பர் எடுத்திருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இந்த 9 நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் பேராக எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. 4D number பாருங்கள். 0 251 0 583 3 581 3 291 ஒரு 4 நம்பரை எடுத்திருக்கோம். மெசேஜில் வந்திருக்கு. 0 251 3 251 0 583 3 581 ஒரு 4 நம்பர். இந்த 4 நம்பர் எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஏசியில் 581 581 583 251 951 586 596 256 286 505. இதான் நம்ம சப்போர்ட் எடுத்துருக்க நம்பர். ஸோ 505 மட்டும் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா அதுலேயுமே 55 கொடுத்துருப்போம். அதனால் நான் போர்டில் கொடுக்கலங்க. 581, 583, 251, 951, 586, 596, 256, 287, 505. மொத்தம் ஒரு 9 நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். 9 நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சரி, பம்பர் முடிஞ்சிருக்கு. பம்பருக்கு அடுத்த நாள் எடுக்கிறோம். உங்கள் கெஸிஸில் வரும்போது மட்டும் இந்த நம்பர்ஸில் மேட்ச் ஆனால் ஒரு லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க வேறு நம்பர் இருக்கும். வீடியோவில் பார்த்து உங்களை எடுத்துக்கோங்க. வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் உங்களுக்கு நம்ம மேக்ஸிமம் ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் guessing எடுக்கிறோம். ஸோ இதுக்கு நமக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் ஷேர் மட்டும் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் பத்தாது, பார்த்தீங்கன்னா பெல் கண்டிஷனை சைடில் ஆளுங்கிற கண்டிஷன் டச் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டோன்னே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ அதை மறந்துடாமல் ஆளுங்கிற கண்டிஷனை டச் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வர்றது நிறைய மெசேஜ் பண்ணுறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை டச் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். Okay friends, okay, thank you. Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட guessing கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, all the best friends. Okay, thank you.